Example 2.22ல third sum மாடுலஸும் ஆர்குமெண்ட்டும் கேட்குறாங்க. ஜென்ரலா எக்ஸ் பிளஸ் ஐஒய்ங்கிற complex நம்பருக்கு மாடுலஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா r is equal to square root of x square plus y square, அதாவது root of real part square plus imaginary part square. And alpha argument கேட்குறாங்க இல்லையா, அதுக்கு என்ன ஃபார்முலானா tan inverse of modulus of y by x. ஓகேவா? அப்ப இங்க கிவன் complex நம்பர் என்னது? -√3 minus i. அப்ப r கண்டுபிடிக்கணும்னு என்ன செய்யணும்? Square root of -√3 whole square plus -1 square. இதுக்கு ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆயிடும், மைனஸும் பிளஸ் ஆயிடும். அப்ப என்ன ஆயிடும்? 3 பிளஸ் 1 ஸ்கொயர்ங்கிறது 1, which is equal to root 4 is equal to 2. அடுத்தது ஆல்பா கண்டுபிடிக்கணும். அதுக்கு tan inverse of magnitude of y by x. Y என்னது? -1, x என்னது? -√3. மைனஸ் மைனஸும் கேன்சல் ஆயிடும். அப்ப என்ன இருக்கும் நம்மளுக்கு? Tan inverse of 1 by root 3ன்னு இருக்கும். Tanோட வேல்யூ எப்போ 1 by root 3? Pi by 6, அதாவது 30 டிகிரி எப்போ. ஓகேவா? நம்ம இங்க ஆல்பா தான் கண்டுபிடிச்சிருக்கோம். நம்மளுக்கு ரெக்வயர்டு என்ன அப்படின்னா தீட்டாங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? நம்ம அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா குவாட்ரண்ட் ரூல் படி கண்டுபிடிக்கணும். இப்ப இந்த கிவன் complex நம்பர் எந்த குவாட்ரண்ட்டை சேர்ந்தது அப்படின்னு பார்க்கணும். ரியல் பார்ட்டும் மைனஸ்ல இருக்கு, இமேஜினரி பார்ட்டும் மைனஸ்ல இருக்கு. அப்படின்னா அது எந்த குவாட்ரண்ட்? Third quadrant. Third குவாட்ரண்ட்ல இப்ப சப்போஸ் இந்த பாயிண்ட் இங்க இந்த இடத்துல உள்ள பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருக்கு, இது ஆல்பா அப்படின்னா நம்மளுக்கு ரெக்வயர்டு ஆங்கிள் என்னது? இந்த டைரக்ஷன். அப்ப நம்ம எப்பவுமே நம்ம ஆங்கிள் அளக்கும் போது இந்த டைரக்ஷன்ல தான் போவோம். ஆனா இந்த சைட்ல மட்டும் ரிவர்ஸ்ல வருது இல்லையா, அதனால நம்ம இந்த குவாட்ரண்ட்ல நம்ம என்ன செய்வோம்? பை மைனஸ் ஆல்பான்னு போடுவோம். இப்ப இந்த குவாட்ரண்ட்டுக்கு என்ன செய்யணும்? அப்படியே நெகட்டிவா எடுத்துக்கணும். இப்ப என்ன ஆகும்? மைனஸ் பை பிளஸ் ஆல்பா அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா இந்த குவாட்ரண்ட்டுக்கு பை மைனஸ் ஆல்பா, இந்த குவாட்ரண்ட்டுக்கு ரிவர்ஸ் டைரக்ஷன்ல அளக்கிறதுனால என்ன செய்ய போறோம்? இதை மைனஸ் ஆல மல்டிப்ளை பண்ணிக்கிறனால மைனஸ் பை பிளஸ் ஆல்பா அப்படின்னு போடுறோம். So tan inverse of, sorry, அப்ப என்ன போட போறோம் நம்ம? மைனஸ் பை பிளஸ் ஆல்பா அப்படின்னு போட போறோம். ஸோ மைனஸ் பை பிளஸ் ஆல்பாங்கிறது பை பை 6. எல்சிஎம் எடுங்க. அப்ப என்ன ஆகும்? மைனஸ் 6 பிளஸ் பிளஸ் ஒன்னு ஆயிடும். அப்ப மைனஸ் 5 வரும், minus 5 pi by 6. Therefore ஆரோட வேல்யூ என்னது? 2. அண்ட் தீட்டாவோட வேல்யூ என்னது? மைனஸ் 5 pi by 6. ஓகேவா?